வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாநகராட்சிங்க, குரங்குச்சாவடியிலிருந்து வெண்ணங்குடி முனிப்பங்கோவில் போகிற வழிங்க. குரங்குச்சாவடி அதுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா சங்கர் தேட்ரு பஸ் ஸ்டாப்புங்க. சங்கர் தேட்ரு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபுள் டிஸ்டன்ஸில் பிளாட்டு ஒன்று குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அகலம் இருபது அடிங்க, நீளம் நாற்பத்தி ரெண்டு அடிங்க, எட்நூற்றி நாற்பது சதுரடி நிலங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடி விற்பனைங்க. பைபாஸ் ரோடுக்கு பக்கம், பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பப்ளிக் ஸ்கூலு, சைத்தன்யா ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் அஞ்சு ரோடு சேலம் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டருங்க. சேலம் மாநகராட்சியில் குறைந்த விலையில் பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரடி விற்பனைங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு தொள்ளாயிரம் ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை ரெண்டு தொள்ளாயிரம் ரூபாங்க. இடத்துக்கு முன்னாடி பன்னெண்டு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.